இந்த குறட்டை விடுறாங்கல்ல, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாயை திறந்து வச்சுருப்பாங்க. வாயை திறந்து வச்சுருப்பாங்க, திறந்துட்டு தான் தூங்குவாங்க. வாயை மூடிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு குறட்டை வராது. அதில் கவனித்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது, குறட்டை ஏன் வருகிறது? குறட்டை விடும்போது அவர்கள் வந்து எப்படி தூங்குறாங்க? வாய் திறந்துருக்குதா அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், வாய் வழியாக சுவாசிக்கக்கூடாது, வாயை திறந்து வைக்கக்கூடாது. பேசும்போதும் சாப்பிடும்போதும் தண்ணி குடிக்கும்போதும் கொட்டாய் விடும்போதும் வாயை திறக்கணும். அப்போ பேசுகிறோம், நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் பேசுகிறோம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ பேசுகிறோம் நீங்கள். அது மாதிரி கொட்டாய் விடுறோம், சாப்பிட்றோம். இப்படி வாயை திறந்து வைக்கிறதுக்காகவே நம்ம வந்து தினசரி வாழ்க்கையில் ஒரு 2-3 மணி நேரத்தை நம்ம செலவழிக்கிறோம். மீதி உள்ள நேரத்தில் வாயை மூடி வச்சுருக்கணும். தூங்கும்போது வாய் மூடி இருக்கணும். அது மாதிரி வந்து அந்த மாதிரி இருக்கும்போது வாய்வழி சுவாசம் என்பது நடைபெறாது. அதனால் வாய்வழி சுவாசம் தான் எது காரணம்? குரட்டைக்கும் காரணமாக இருக்கிறது. வாயை தூங்கிட்டு வாயை திறந்துக்கிட்டு தூங்குறாங்க பாருங்கள். குரட்டை விடும்போது குரட்டை விடுபவர்கள் வாயை திறந்துக்கிட்டு தான் தூங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை நான் இன்னும் உறுதிப்படுத்திக்காமல் நான் அந்த வீடியோ பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதுதான் காரணமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ குரட்டை விடுறவங்கள பார்த்தீங்களா, வாயை திறந்து வச்சு தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், வாயை மூடி வைக்கணும். பேசும்போதும் சரி, சாப்பிடும்போதும் சரி, தண்ணி குடிக்கும்போதும் சரி, கொட்டாய் விடும்போதும் சரி, அப்போ தான் வாயை திறக்கணும். மற்ற நேரம் வாயை மூடி வச்சுருக்கணும். வாய் வழி சுவாசம் தான் குரட்டைக்கு காரணம். குரட்டை விடுறவங்க பாருங்கள். அப்போ குரட்டைங்கிறது ஒரு சத்தம். சத்தங்கிறது எங்கேருந்து வரும்? வாயிலிருந்து தானே வரும். வாயிலிருந்தோ வாய் வழியாகத்தான் அந்த சத்தம் வரும். அப்போ குரட்டை என்பது வாயை திறந்து வச்சுக்கிறதுனால தான். வாயை மூடி வச்சுக்கிட்டு யாரும் சத்தத்தை போட முடியாது. அப்போ வாய் திறந்தனால தான் வாய்க்குள்ளேருந்து அந்த சத்தம் வருது, அந்த ஒலி வருகிறது, குரட்டை என்கிற ஒலி வருகிறது. அதனால் குரட்டை என்பது ஏன் வருகிறது என்றால் அது வாய்வழி சுவாசத்தால் தான் வருகிறது. வாயை திறந்து வைக்கிறதுனால தான், தேவையில்லாமல் வாயை திறந்து வைக்கிறதுனால தான், தூங்கும்போது வாயை திறந்து வைக்கிறதுனால தான் குரட்டை என்பது வருகிறது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. குரட்டைக்கான இறுதி தீர்வு இதுதான் பிரச்சனை. இப்போ குரட்டைக்காக எவ்வளோ பேர் MBBS படித்த டாக்டர் என்னென்னோ இன்னும் முயற்சி பண்ணாங்க. குரட்டை ஏன் வருது, அதனால வருது, இதனால வருது, அலர்ஜினால வருது, அந்த தொண்டை குழியில் இருக்கிற அந்த குரல் நான் வந்து அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாங்க. இப்போ நான் முடிஞ்சு போச்சு பிரச்சனை, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ குரட்டைங்கிறது எங்கேருந்து வருது, அது குணமாகறதுக்கான வழி, இதெல்லாம் கண்டுபிடிச்சது அந்த கிரெடிட் எனக்கு தான் வரும். அந்த பயன், அந்த பலன்கிறது எனக்கு தான் வரும். ஆனால் குரட்டையை கண்டுபிடிச்சது யார்? குரட்டையை வந்து கண்டுபிடிச்சது அப்படி கிடையாது. குரட்டைங்கிறது எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. குரட்டை எப்படி வருகிறது, குரட்டை நிறுத்துவதற்கான அந்த மருத்துவம் என்ன, அதை கண்டுபிடிச்சது யார்? அது வந்து அதோட பலன் வந்து என்னைத்தான் சேரும். இதை போய் நான் காப்புரிமையெல்லாம் வாங்க முடியாது. நான் இப்படி சொல்லிடுறேன்.
ஆக ஒரு எவ்வளோ பெரிய நிறைய விஷயங்களை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அதோட இதையும் சேர்த்துக்கலாம். குரட்டை என்பது வருவது காரணம்னா, தூங்கும்போது அவங்க வாயை திறந்து வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. வாயை மூடி வச்சுட்டாலே குரட்டை என்பது வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. வாயையும் மூக்கையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க வந்து உரிவாங்க. உரியும் போது அந்த குரட்டைங்கிற வாய் வழியிலிருந்தால் சத்தம்னாலே அது வாயிலிருந்து தான் பெரும்பாலும் அது வரும். அதனால் வந்து குரட்டை என்பதற்கான அந்த காரணம் என்பது தெரிந்துவிட்டது. வாய்வழி சுவாசம்தான் குரட்டைக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ தூக்கத்தின் போது குரட்டை வராமல் இருக்க வேண்டுமென்றால் அப்போ வாயை மூடிட்டு தூங்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தூங்கிட்டோமே, நான் எப்படி என்ன கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், முழிச்சிருக்கும் போது அவங்க வாயை திறந்துகிட்டு இருப்பாங்க. முழிச்சிருக்கும்போது விழித்திருக்கிற நேரங்கள், பகல் நேரங்களில் விழித்திருக்கிற நேரங்களில் வாய் திறந்துட்டு இருப்பாங்க. அதை மூடிட்டாலே தூங்கும் போதும் வாய் மூடிடும். விழித்திருக்கும் போது நாம் நமது வாயை மூடிக்கொண்டால் தூங்கும் போதும் நமது வாய் மூடிக்கொள்ளும். விழித்திருக்கும் போது திறந்தால் தூங்கும் போதும் திறக்கும். விழித்திருக்கும் போது நாம் செய்கிற தவறு தான் தூங்கும் போதும் தொடரும். அதனால் தூக்கத்தின் போது நாம் நம்ம தவறுகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்காதீர்கள். நாம் விழித்திருக்கும் போது என்னெல்லாம் தப்பு செய்கிறோமோ அதெல்லாம் வந்து தூக்கத்திலும் தொடரும். அதனால் வாய்வழி சுவாசத்தை நிறுத்த வேண்டும். வாயை மூடி இருக்கணும். வாயை வந்து தேவையான அதன் பயன்பாடுகள் ஏற்படும் போது தான் மட்டும்தான் வாயை திறந்துருக்கணும். மற்ற நேரத்தில் வந்து வாயை மூடி இருக்கணும். வாயை மூடிட்டால் குரட்டைங்கிறது வராது. அதனால் வந்து சாப்பிடும்போது, பேசும்போது, தண்ணி குடிக்கும்போது, கொட்டாய் விடும்போது இப்போ தான் இப்படித்தான் வாயை திறந்துருக்கணும். மற்ற நேரத்தில் வாயை மூடி தான் வச்சுருக்கணும். அப்போ உங்களுக்கு குரட்டை என்பது வராது. வாய்வழி சுவாசம்தான் மூக்கடைப்பு காரணம், சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். இன்னொன்று என்னென்னாக்கா வாய்வழி சுவாசத்துக்கு காரணம் ஏன் வாய் வழியாக சுவாசிக்கிறார்கள், வாயை ஏன் திறந்து வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள் இருக்குல்ல, அதை நம்ம சாப்பிட்றோம். மாமிச உணவுகளை சாப்பிட்றோம். அதனால் உடம்பு அதிகமாக உஷ்ணமாகுது, ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது உடம்பு, ஒழுங்காக செரிமானம் ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன ஆகுது, சளியெல்லாம் உருவாகுது. அதனால் மூக்கடைப்பு உருவாகுது, மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிறது, திணறல் ஏற்படுகிறது. அதனால் உடம்பே என்ன பண்ணும், வாயை திறந்துக்குது. எமர்ஜென்சி, அது வாய்ங்கிறது எமர்ஜென்சி. அவசர காலத்தில் உன்னால் மூக்கில் சுவாசிக்க முடியல அப்படின்னா வாயை திறந்து வச்சு சுவாசிச்சுக்கலாம் அப்படிங்க. அப்போது மூச்சு விடுவதில் சிரமம், திணறல், இந்த நம்முடைய உணவு முறையினால் மூச்சு விடுவதில் சிரமம், திணறல் எல்லாம் ஏற்படுறதுனால வாய் வழியாக சுவாசிக்கிற வழக்கம், வாயை திறந்து வச்சுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு வழக்கம் இயல்பாகவே வருகிறது. அதனால் உணவை நீங்கள் மாற்றினா தான் வாயை திறந்து வச்சுக்கிற அந்த நடைமுறையை நிறுத்த முடியும். உணவை மாற்றாமல் மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூக்கடைப்பெல்லாம் வராது, சளி பிரச்சனை எதுவும் வராது, மூச்சு விடுவதில் சிரமம் வராது, திணறல் வராது.
அப்புறம் வந்து நீங்கள் வந்து சிரமம் எதுவும் வராது. உணவு முறையை மாற்றணும். மாற்றினா தான் வாய் வழி சுவாசத்திலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். வெறும் வாய் வழி சுவாசத்தை மட்டும் நிறுத்தக்கூடாது. நிறுத்த முயற்சி. அதுக்கு என்ன காரணம்? நாம் ஏன் வாய் வழியாக சுவாசிக்கிறோம்? வாயை ஏன் திறந்து வச்சுக்கிறோம்? பேசாத போது, சாப்பிடாத போது, அப்போ கூட நான் ஏன் வாயை திறந்து வச்சுக்கிறேன்? வாயை திறந்துக்கிட்டு ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? தூங்கும்போது நான் ஏன் வாயை திறந்து வச்சுக்கிறேன்? ஏன்னா அது ஒரு அவசரகால நெருக்கடியில் வாயை திறந்து மூச்சு வழியாக, மூக்கு வழியாக மூச்சு விட முடியல. அதனால தான் நீங்கள் வாயை திறந்து வச்சுக்கிறீங்க. அப்போ ஏன் மூச்சு விட முடியல? உங்கள் உணவு முறையில் தப்பு இருக்குது. பிரியாணி சாப்பிட்றீங்க, பரோட்டா சாப்பிட்றீங்க, மீன், இறைச்சி சாப்பிட்றீங்க, பேக்கரி உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூச்சு விடவே முடியாது. சீக்கிரம் செத்து போயிடுவாங்க. நோய் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. அப்போ அது சாப்பிடும்போதே நமக்கு அந்த மூச்சு விடுவதில் சிரமம் வரும். அதனால தான் வந்து அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அதனால் குரட்டைக்கு என்ன காரணம்? வாய் வழி சுவாசம் தான் காரணம். அதனால் வாய் திறந்து வச்சுட்டு தூங்குறது தான் காரணம். சாதாரண விஷயம் கண்டுபிடிச்சாச்சு. எனக்கே பயங்கர இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு, இது ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும்ல, அது வந்து இப்போ எனக்கு இந்த டைமில் கிடைக்கும். நேற்றே அதற்கான ஒரு கோடு கிடச்சிருச்சு. ஓரளவு அப்போ குரட்டைக்கு இதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று குட் நைட்னு ஒரு படம் பார்த்தேன். அதற்கு முன்னாடியே வந்து மத்தியானம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்போவே வந்து இந்த குரட்டைக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிக்கும் வந்து கண்டிப்பாக அது வாய் வழி சுவாசம்தான். குரட்டைக்கான காரணத்தை கண்டுபிடித்த அந்த பெருமை, அதுதான் ரொம்ப பெருமையாக இருக்குது. இனிமேல் வந்து குரட்டை ஈஸியாக நிப்பாட்டிடலாமே. குரட்டையால் எவ்வளோ பேர் பிரச்சனை, எவ்வளோ டைவர்ஸ்லாம் கூட நடந்துருக்குது. அதனால் வந்து அப்போ இந்த குரட்டைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சாச்சு. குரட்டையை குணப்படுத்துவதற்கான மருத்துவத்தையும் நான் சொல்லிட்டேன். அப்போ நான் ஒரு சிறந்த மருத்துவராக இருக்கிறேன் இல்லை?